அனைவருக்கும் காலை வணக்கம். தளபதியாரின் மாபெரும் இயக்கமாக வருகாலிலும் உருவெடுக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் வரும் 27ஆம் தேதி நடைபெறுகிறது. அதனை முன்னிட்டு எங்களது Theni மாவட்ட மாலினி சார்பாக பத்திரிகை அழைப்புதல் அளித்து பெண்களுக்கு குங்குமம் மஞ்சள் கொடுத்து பத்திரிகை கொடுத்து அதாவது மாநாடுக்கு வர சொல்லி அழைப்பு விடுறாங்க. ஒரு சூழ்நிலை எங்கள் Theni மாவட்டத்தில் வந்து மகளிர் அணி மிக சீரும் சிறப்புமாக செயல்பட்டு போகுது. இது நல்ல ஒரு முயற்சி. அதாவது வீட்டு விசேஷம் மாதிரி பத்திரிகை அடித்து நீங்கள் எங்கள் மாநாட்டுக்கு வந்து எங்கள் தளபதி நடத்துகிற மாநாடு கண்டிப்பாக வரணும்னு சொல்லி ஒரு அன்பான அழைப்பு விடுறாங்க. அதில் என்னென்னா மஞ்சள் குங்குமம் கொடுத்து வரவேற்கிறாங்க. கலாச்சாரம் சார்ந்த ஒரு விஷயமா இருக்குது, பார்க்க சந்தோஷமாக இருக்கு. இந்த இடத்துல அது ஆரம்பிக்கிற நிகழ்வு வந்து வீரவண்டி கௌமாரியம்மன் கோயிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. சத்யா வாங்கப்பா,
நீங்க அங்க போங்க, லைவ் ஓடுது.
நீ ஃபர்ஸ்ட் ஆரம்பிங்க. சரிங்களா?
முன்னாடி போங்க முகேஷ், நான் திரும்ப அப்படி முன்னாடி போங்க.
மஞ்சள் குங்குமம் மாலை வாங்கி
முன்னாடி.
வராங்க. ஆமா, நீ வாமா, உங்களுக்கு நீ இருந்து நிமிஷமா வா, ஒரு நிமிஷமா. மஞ்சள் குங்குமம் இருக்குங்க, சரிங்களா? வா, எங்கள் தமிழக வெற்றி சார்பாக வந்து இருக்காங்க, மாநாடு வைக்கிறாங்க. மகளிர் சார்பாக உங்களை வந்து பத்திரிகை அடிச்சு வர வைக்கிறாங்க. கண்டிப்பாக வாங்க. 2026 மிகப்பெரிய மாற்றம் நடக்குதுன்னா கண்டிப்பாக வந்து 2000 தளபதிக்கு வந்து பொன்னான வாழ்க்கை போடுங்க. கண்டிப்பாக நல்லாவே நடக்கும். நீங்க மாநாடு சரிங்களா?
மஞ்சள் குங்குமம் எடுத்துங்களா?
என்ன அம்மா
இங்கே கொடுங்க.
2026 மாற்றம்மா, அது தமிழக வெற்றி 27 தேதி மாநாடு நடத்துகிறோம். அது கண்டிப்பாக எல்லாம் வந்து கலந்துக்குங்க. உங்கள் வீட்டு பிள்ளைய தளபதி நினச்சி மாநாடு கண்டிப்பாக நீங்கள் வாங்க. சரிங்களாம்மா?
ரசிகர்.
அது பாத்தியா? ஆமா, பத்திரிகை நீங்க வீட்டுல ஆலோசிங்க, மறக்காம மாநாடு வந்துருங்க. எதையும் மறக்காம 2020 ஓட்டு போட்டுருங்கம்மா. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அதாவது நாங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் விட்டு அவங்கள வரவேற்கிறோம். தாய்மார்கள் வந்து எங்களுக்கு வெற்றி தோறம் பட்டு எங்களை வாழ்த்துறாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு கோயில் தளத்தில் வந்து இப்படி நல்ல ஒரு நிகழ்வு இது வந்து கண்டிப்பாக வந்து 2026 தளபதி ஆட்சி அமைக்கிறதுக்கு முதல் அத்தியாயம்.
சொல்றா என்னடா லைவ் எடுக்கவா?
இது யாருக்கு தெரியாமா?
அது வர முடியாது.
மாநாடு வந்துடுறாமா, நீ தான் வரவேற்கணும் பண்ணாமா? Vijay வரவே
வாஷ் பண்ணி பண்ணியப்பா. வாஷ் பண்ணுங்க.
நாங்கள் செல்ல நல்லா பிடிச்சிக்கலாம். சும்மா ஏதாச்சும் கையில் ஓகே வாசிப்போம். அம்மா மாநாடு கண்டிப்பாக வந்துடணும்மா. கண்டிப்பாக சரிங்களா?
ஆமாம்.
மஞ்சள் குங்குமம் படுத்தணும்மா. கண்டிப்பாக வரணும்மா. ஆமாம், அதாவது 2026 ஒரு நல்ல மாற்றம் உண்டா, ஒரு நல்ல மனுஷன், பணம் சம்பாதிக்க எல்லாம் வராங்க. இந்த மனுஷன் வந்து ஆளை சம்பாதிக்க மக்கள் நல்லா செய்ய வராது. நல்லா செய்ய வரவங்க நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணி வர வைப்போம். நாம
சரி.
நான் லைவ் நீ போயிட்டு உழவு போயிட்டு வண்டிட்டு முன்னாடி வாங்க.
ஆ என்ன கொடுக்குறது? இந்த சொல்லுங்க தாத்தா. தாத்தா வர அக்டோபர் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்துகிறோம். நம்ம thalapathyvijay போகிறாரு, கண்டிப்பாக வந்துருங்க ஃபேமிலியோட. ரொம்ப நன்றி. மாநாடு வர அக்டோபர் 27ஆம் தேதி சாயந்தரம் 4 மணிக்கு விக்கிரவாண்டியில் நடக்குது. குடும்பத்தோட கண்டிப்பாக வரும். விக்கிரவாண்டி, விழுப்புரம் மாவட்டம். குடும்பத்தோட கண்டிப்பாக வாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா எங்களுக்கு நீங்கள் தான் கொடுங்க. பார்த்து.